பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆண்டவருக்குள்ளே இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நாளில் ஒரு அற்புதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்னவென்று சொன்னால், அது யோசுவாவுக்கு எழுதின புத்தகம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 5வது வசனம் இப்படியா சொல்லுகிறது. யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்றான். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். எவ்வளோ அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய யோர்தான் நதி கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த யோர்தான் நதியை கடந்து செல்ல வேண்டும். இதை எப்படி கடப்பது என்று சொல்லி அவர்கள் யோசித்து திகைத்து கொண்டிருந்த நேரத்தில் யோசுவா ஜனங்களை பார்த்து சொன்ன வார்த்தை. எனக்கு அருமையானவர்களே, இந்த வசனத்தை, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு முன்பாக இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குதே, எனக்கு முன்பாக இவ்வளோ பெரிய தேவை இருக்கிறதே, இவ்வளோ பெரிய சோதனை இருக்கிறதே, இவ்வளோ பெரிய எனக்கு முன்பாக காரியங்கள் பெரியதாக இருக்கிறதே என்று சொல்லி யோசிக்கிறீங்களா? ஒரு பெரிய கடன் தேவை, ஒரு பெரிய பண தேவை, நம்ம குடும்பத்தில் ஒரு பெரிய நல்ல காரியங்கள் வருகிறது, பிள்ளையினுடைய எதிர்காலங்கள், பிள்ளையினுடைய படிப்பின் காரங்கள், மருத்துவ செலவுகள், எதை குறித்து நீங்கள் இன்றைக்கு அதை யோசித்து கொண்டிருக்கிறீங்களோ, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா. அந்த ஜனங்கள் எல்லாரும் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து தங்களை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தம் பண்ணும்படியாக ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராக சென்று தங்களை ஒப்பு கொடுத்த போது ஆண்டவர் அந்த நாளிலே அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளும்படியாக பரிசுத்தமான ஓய்வு நாளை நியமித்து, பரிசுத்தமான உபவாச நாளை நியமித்து தேவ சமூகத்தில் நீங்கள் காத்திருந்து செபிக்கும் போது ஆண்டவர் நாளைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் ஆண்டவர் இடைபடுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.